Assalamu alaikum va rahmathullahi va barakaatthuhu. Welcome to our channel alliswellmydear. Alhamdulillah. இதுக்கு முந்தைய வீடியோவில் நம்ம பார்த்தோம் குர்ஆனுடைய கேள்வி பதில்கள் அப்படின்னு. எப்போவுமே குர்ஆனை அரபியில் மட்டும் இல்லாமல் தமிழையும் நம்ம அதுக்கான பொருளை படிக்கிறது மூலியமாக தான் அல்லாஹ் ரஹ்மான் நம்மள்ட்ட என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் அதை பயன்படுத்த முடியும். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய கேள்வி பதில்கள், யாராவது நம்மள்ட்ட யாசகம் கேட்குறாங்க அப்படின்னா எதையுமே நம்ம கொடுக்க முடியாத நிலையில இருந்தாலும் நம்ம அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறது அல்லாஹ் சொல்லும்போது, உம்மிடம் வசதி இல்லாது உமது இறைவனின் அருளை தேடி எதிர்பார்த்திருக்கும் நிலையில் ஏதும் கொடுக்காமல் அவர்களை புறக்கணிப்பதாக இருந்தால் கடினமில்லாத சொல்லையே அவர்களுக்கு கூறுவீராக. அவங்க மனம் நோகுற மாதிரி நம்ம எந்தவித சொல்லையும் சொல்லிடக்கூடாது. இறைவனோட வெறுப்புக்குரியது எது? அல்லாஹ் அல்லாஹ்வுடைய வெறுப்பிற்குரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்வமாக நடக்கக்கூடாது. கர்வமாக நடக்கிறது அல்லாஹ்வுடைய வெறுப்பை பெற்றுத்தரும். அதனால எப்போவுமே இந்த பண்பிலிருந்து நம்ம பாதுகாப்பு பெற இறைவனிட்ட அதிகம் அதிகம் கேளுங்க. இந்த கேள்வி பதில்கள் மூலமாக குர்ஆன்ல வல்ல ரஹ்மான் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கிறத ஒரு சிறிய விஷயங்களாவது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இது போல் பல பயனுள்ள வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Assalamu alaikkum va rahmathullahi va barakaatthuhu.